Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான murungaikai தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். அதில் ஜீரகம் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 4 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா பொன்னிறம் ஆகணும். இதில் 3 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா 1.5 தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி மசிய வேகணும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வதக்கிக்கலாம். இதுலேயே ஒரு பெரிய சைஸ் murungaikai கட் பண்ணி சேர்த்துருக்கேன். murungaikai பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு காய் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு நான் கொதிக்க வச்சுருக்கேன். கொதித்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இன்னுமே நமக்கு நல்லா திக்காகி வரணும். இப்போது கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கலனா கத்திரிக்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் murungaikai மட்டுமே வச்சு பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு எண்ணெய்லாம் திரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.